உன்னை தோக்கடிக்கணும்னே ஒரு கூட்டம் சுத்துது பாத்தியா? அவங்க முன்னாடி நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் கடைப்பிடி. அஞ்சாவது விஷயம் அவங்க வயிற்றெரிச்சலை இன்னும் அதிகமாக்கிடும். ஒண்ணு, உன்னை தப்பா பேசுறவங்க கிட்ட நீ நியாயத்தை நிரூபிக்க கத்தி பேசாத. ஏன்னா செவிடங்க காதுல சங்கு ஊதுறதும் ஒண்ணுதான், இவங்க கிட்ட பேசுறதும் ஒண்ணுதான். உன் அமைதி தான் அவங்களுக்கு பெரிய தண்டனை. ரெண்டு, உன் அடுத்த திட்டம் என்னன்னு யாருக்கிட்டையும் சொல்லாத. நீ ஜெயிக்கிற வரைக்கும் உன் வெற்றி பத்தி நீயே பேசக்கூடாது. மூணு, கூட்டத்தோட கூட்டமா ஆடு மாடு மாதிரி இருக்காத. தனியா இருந்தாலும் சிங்கமா இரு. நாலு, உன்னை மதிக்காத இடத்துல அவங்க குடுக்கற தங்கத்தட்டே இருந்தாலும் அங்க நிக்காத. ஏன்னா சோத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம். அஞ்சு, இதுதான் ரொம்ப முக்கியம். உன்னை பார்த்து பொறாமப்படுறவங்க முன்னாடியும் நீ அழணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியும் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இரு. உன்னை பார்த்து மத்தவங்க பயப்படணும், ஆனா நீ யாரையும் பார்த்தும் பயப்படக்கூடாது. அ- அந்த சிரிப்பு அவங்க நிம்மதியை கெடுத்துடும். இத மட்டும் செய். ம் எதிரி கூட உன்னை பார்த்து சல்யூட் வைப்பான்.